இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
என்னை பொறுத்தவரை இந்த சம்பவம் தேவையற்ற ஒரு நிகழ்வாகவே நான் கருதுகிறேன். சரி, நேற்றைய தினம் நடைபெற்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலில் பொறுப்பை பெற்றிருக்கின்ற, அதாவது இந்த திருமண்டலத்தில் கர்த்தரின் ஊழியத்தை செய்கின்ற, ஊழியத்தின் பணியை தாங்குகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்ற அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஸ்டேட் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வெற்றி உங்களுடைய சுய சித்தத்தினால் பெற்றதா என்று நீங்கள் உங்களை ஆராய்ந்து அறிய வேண்டும். காரணம் எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்றால், இந்த தேர்தல் நடந்ததே மிகப்பெரிய ஒரு விபத்து. இந்த விபத்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக கர்த்தரின் சித்தத்தினால்தான் நடந்துச்சு. இந்த தேர்தல் எந்த காரணத்தை கொண்டும் நடக்கக்கூடாது, நடக்காது என்று சிலர் இருமாப்புடன் இருக்கும் பொழுது கர்த்தர் எத்தனையோ மனிதர்களை கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொண்டிருக்கிற உங்களால் மட்டுமல்ல, அதை தாண்டி ஏராளமான இந்த திருச்சபையை சாராத, நமது மதத்தை கூட சாராத மனிதர்களும் இந்த உங்களுடைய இந்த பொறுப்பில் அவர்களும் என்ன பண்ணுகிறாங்க, பொறுப்பு வகிக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போக வேண்டாம். எனவேதான் நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெற்றி அல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஊழிய வாய்ப்பு. எனவே பாத்தீங்கன்னா நீங்கள் உங்களை நிதானித்து அறியுங்கள். நான் இன்னும் ஒரு படி மேலேயே சென்று சொல்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆணவமோ தலைக்கணமோ எந்த காரணத்தை கொண்டும் வந்துவிடக் கூடாது. உங்களுக்கு ஆண்டவர் மேல், இந்த திருமண்டல ஊழியத்தின் மேல் ஒரு பயம் வர வேண்டும். அதை இன்று காலையில் நான் அதை உணர்ந்தேன், கண்டுகொண்டேன். முதலூரில் நான் பாத்தீங்கன்னா சென்று அங்கு நின்ற அந்த முதன்மையான மக்கள் என்பவர்களுக்காக நான் என்ன பண்ணேன், பேசினேன். அப்பொழுது பாத்தீங்கன்னா எனக்கு அங்கு சில மிரட்டல்கள் வந்தது, சில எதிர்ப்புகள் வந்தது, ஏராளமான வசை சொல்கள் வந்தது. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்பாக பேசினார்கள். ஆனால் இன்று கர்த்தர் அங்கு நிலைமையை வேறு மாதிரி மாத்திருக்கிறாங்க. அங்கு வெற்றி பெற்ற முதலாவது வந்த ஒரு சகோதரியிடம் நான் பேசும் பொழுது, வாழ்த்து சொல்வதற்காக நான் அவர்களை அழைத்த பொழுது அவர்களிடமிருந்து வாழ்த்துக்கான பதில் வரவில்லை. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதை விட அவர்களிடத்தில் இருந்து ஒரு பயம் அவர்களை பற்றி இருந்தது. நான் அதை உணர்ந்தேன். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் சொன்னாங்க நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்று. ஆனால் எங்களுக்கு கர்த்தர் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு இப்பொழுது பொறுப்பு வந்திருக்கிறது. நாங்கள் இதை கண்டு பயப்படுறோம் சொன்னாங்க. இதுதான் ஒவ்வொருத்தர்ட்டையும் வரணும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது உங்களுடைய சுய சித்தத்தினாலோ நீங்கள் கொடுத்த பணத்தினாலோ நீங்கள் எடுத்த முயற்சினாலோ வந்த வெற்றி அல்ல. எனவே தயவு செய்து சொல்றேன், வெடி போட்டு கொண்டாடுவதற்கோ உங்கள் அணி தலைவருக்கு மாலை சால்வைகள் அணிவித்து அவரை வந்து பிரதாபப்படுத்துவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. இந்த திருமண்டலம் சிதைந்து கிடக்கிறது. இங்கு வந்து ஏராளமான கண்ணீர் உண்டு, இங்கு ஏராளமான விண்ணப்பங்கள், ஜெபங்கள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு. எனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பை முதலாவது உணருங்கள். இது பதவி அல்ல, இது ஒரு ஊழியம். அதை நீங்கள் உணர்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கு தலைக்கணம் வராது. எனவே தயவு செய்து இது போன்ற கொண்டாட்டங்கள் இனி தேவையில்லை. இந்த திருமண்டலம் எஸ்ரா நெகேமியாவுடைய காலத்தில் அலங்கம் இடிந்து கிடந்தது போல இந்த திருமண்டலம் எல்லா இடங்களிலும் கல்வி நிறுவனங்கள், ஆலயங்கள், அதுபோல நமது அமைப்புகள் அனைத்தும் சிதைந்து போய் கிடக்கிறது. ஆன்மீகம் தொலைந்து போய் கிடக்கிறது. ஆயர்கள் அரசியல் பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மாற்றுவதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பதை தயவு செய்து நிதானத்து உணருங்கள். முதலாவதாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பொறுப்பை பெற்றிருக்கின்ற நீங்கள் இந்த பொறுப்பை பெறாத உங்கள் ஊரை சேர்ந்த உங்களுக்கு இணையாக போட்டியிட்டு இந்த ஊழியத்தை பெற முயற்சி செய்த அன்பு சகோதர சகோதரிகளிடம் சென்று முதலாவதாக சீர் பொருந்துங்கள், அவர்களை அழைத்து வாருங்கள். நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன், இந்த டைசன் எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டேன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆலய எல்லா விஷயங்களையும் தலையிடுவாங்க. வெற்றி வாய்ப்பை இழந்தவர்கள், அதாவது அந்த ஊழிய வாய்ப்பை இழந்தவர்கள் பாத்தீங்கன்னா அடுத்த 3 வருஷம் சர்ச்சுக்கே வர மாட்டாங்க, நற்கரணை எடுக்க மாட்டாங்க, அசனத்துல கலந்துக்கிட மாட்டாங்க. தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க இது உங்க வெற்றி இல்லைங்க, இது உங்க வீட்டு சமாச்சாரம் இல்லைங்க, இது உங்க நிறுவனம் இல்லைங்க, இது வந்து ஒரு திருமண்டலம், இது ஒரு ஊழியம். தயவு செய்து அவர்களை சென்று அவர்கள் கைகளை பிடித்து, எங்களுக்கு ஆண்டவர் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், வாருங்கள், ஒன்றாக இணைந்து நமது ஆலயத்தை கட்டுவோம், நமது வேலையை செய்வோம், இது ஆண்டவருடைய வேலை, நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செய்வோம் என்று தயவு செய்து அனைவரும் சீர் பொருந்துங்கள். எல்லா ஊர்லயும் செய்யுங்க. நான் சொல்றேன், இங்க எந்த அணியும் கிடையாது, இது ஆண்டவருடைய அணி ஒண்ணுதான், இது ஆவியானவர் அணி மட்டும்தாங்க, வேற தனி மனிதர்கள் யாருக்கும் இங்க முக்கியத்துவம் கிடையாது. எனவே தயவு செய்து நீங்கள் உங்கள் ஊருக்குள் நீங்கள் சீர் பொருந்தி வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள், பொறுப்பை பெற்றவர்கள், இந்த பொறுப்பை முதன்மையான பொறுப்பாக நீங்கள் தான் சென்று செய்யணும். அதாவது வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களோ இந்த வாய்ப்பை பெறாதவர்களோ செய்ய மாட்டாங்க. அவர்கள் மனதளவில் என்ன பண்ணுவாங்க, பெரிய என்னமோ தோத்துறதா நினைப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வந்து ஊதியத்துக்கான ஒரு வேலை அல்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏர்னிங்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு, ஒரு ஊழியம். எனவே இந்த ஊழியத்தில் அவர்களையும் என்ன பண்ணுங்க, அழைத்து வந்து, நீங்க அழைச்சு வந்து வீடு வீடா போய் என்ன பண்ணுங்க, கூட்டு வந்து உங்கள் ஆலயத்தில் இருந்து உங்கள் ஆயரிடம் சென்று ஜெபம் செய்து அனைவரும் சீர் பொருந்தி இந்த திருமண்டலத்தை நன்றாக கொண்டு வருவதற்கு உங்கள் ஊரிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பை, ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். இதை நான் சொல்லும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்தில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. எலிசா என்ன பண்ணுவாரு, அங்க இருக்கும் பொழுது சீரிய ராஜா என்ன பண்ணுவான், இஸ்ரவேல் படைகள் என்ன பண்ணுவான், மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுவான், ஏராளமான இடங்கள்ல அந்த படையை என்ன பண்ணுவான், அனுப்புவான். ஆனால் எலிசா என்ன பண்ணுவார்னா, இஸ்ரவேல் ராஜாக்கு என்ன பண்ணுவார், தகவல் சொல்லி அங்க நீ போகாதுன்னு சொல்லி தடுத்துருவார். சோ இந்த சீரிய ராஜாக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பமாயிரும். என்னடா நம்ம எங்க பாளையம் இறங்கினாலும் என்ன பண்றான் அந்த இஸ்ரவேல் ராஜா தப்பி தப்பி போறான்னு சொல்லி கேட்கும்போது, ஒருவேளை ஒற்றன் யாரோ நம்ம படையில இருக்கான்னு சொல்லும்போது ஒருத்தன் சொல்லுவான், சீரிய ராஜாவே நீர் உமது பள்ளி அறையில, அதாவது உங்களுடைய படுக்கை அறையில பேசுறதே என்ன பண்ணுவான் ஒருத்தன் அங்க இருக்கிறான், எலிசான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன பண்ணுவான் கேட்டு சொல்லிடுறான்னு சொன்ன உடனே எலிசாவை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான், ஆள் அனுப்புவான், பெரிய ரதங்களையும் குதிரைகளையும் அனுப்புவான். ஆனா அங்க போய் பார்த்தா என்ன பண்ணுவான், எலிசாவோட வேலைக்காரன் பயப்படுவான். ஆண்டவரே எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரதங்களும் குதிரைகளும் சூழ்ந்து அவன் சொல்லுவான், அவன் கண்ணை திறந்து பாடுறாமா, திறந்து பார்த்தா என்ன பண்ணுவான், அக்கினிமயான குதிரைகள் இருக்கும். அப்ப எலிசா என்ன பண்ணுவான், போய் அந்த ரதத்துல வந்தவொடனே என்ன பண்ணுவான், கூட்டு போய் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்ணுல என்ன பண்ணுவான், ஒரு குருட்டாட்டம் வந்துடும், எங்க நிக்குன்னே தெரியாது. நேரா என்ன பண்ணுவான், இஸ்ரவேல் ராஜாட்ட அந்த ரதங்களையும் அந்த வீரர்களையும் என்ன பண்ணுவான், கொண்டு போய் விட்டுருவான். உன்னை இஸ்ரவேல் ராஜா கேட்பாரு, ஆண்டவனே இவங்களை என்ன பண்ணுவான், தலையை வெட்டிடுவோமா சீவிருமான்னு சொல்லி பண்ணுவார், வீரவசனம் பேசுவார். அப்போ ஒரு எலிசா சொல்லுவான் ஒரு வார்த்தை, நீ ஒரு பட்டயத்தாலேயோ வெள்ளினாலேயோ அவர்களை வெற்றி பெற்றீரா, இந்த சோழியை பார்க்காத என்ன பண்ணு, வந்தவங்களாம் சோத்தை போட்டு அனுப்புமா. எல்லாரும் என்ன பண்ணுவான், மிகப்பெரிய ஒரு விருந்து என்ன பண்ணுவாங்க, கொடுத்து அனுப்புவாங்க. அடுத்த வசனம் தான் முக்கியம் அதுல. அதற்கு பிறகு சீரியாவின் தண்டுகள் என்ன பண்ணல, இஸ்ரவேலுக்குள்ள வரவே இல்லைன்னு இருக்கும். அதாவது போருங்கிற எண்ணமே என்ன பண்ணல அந்த சீரியா ராஜாக்கு வரல. இஸ்ரவேல் என்ன பண்ண மிகுந்த ஒரு சமாதானம் இருந்துச்சு சொல்லி இருக்கு. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்துல இருக்கு. சோ எனவே இந்த வாய்ப்பை பெற்றவர்கள் இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிங்க, 2 திருப்ப 3 திருப்ப தொடர்ந்து வாசிங்க. உங்க ஊர்ல உங்களுக்கு வந்து எதிரானவர்களாக இருக்கக்கூடாது. நாம் வந்து நன்றாக இந்த அசன வேலைகளாக இருக்கட்டும், ஆலய வேலைகளாக இருக்கட்டும், ஒற்றுமையாக எந்த இடர்பாடுமின்றி செய்ய வேண்டும் என்றால் அனைவரும் சீர் பொருந்த வேண்டும். அவர் வந்து எப்படி வந்து பார்த்தோன்னா சாப்பாடு போட்டாரோ அது மாதிரி பாத்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நீங்க வாய்ப்பை பெற்றவர்கள் வாய்ப்பை இழந்தவர்கள் என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு பந்தி போடுங்க, நல்ல மட்டன் சாப்பாடு போடுங்க. இதை வந்து அனைத்து ஆலயங்களும் தயவு செய்து செய்யுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது இங்க வந்து 2 அணி தான் இருந்துச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணி என்ன பண்ணுவோம் சொன்னோம், நம்ம ஆன்டி டிஎஸ்எஃப்னு சொன்னோம். அது வந்து சிறப்பாக வேலை செய்திருக்கிறது. நான் அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் எங்களுக்கோ எனக்கோ எங்களுக்கோ எந்த விதமான கிரெடிட் இது இல்லை. ஆண்டவர் சொன்னா நம்ம செய்தோம். அவர்கள் நிர்வாகத்தில் தவறு பண்ணாங்க. நான் இப்பவும் சொல்றேன், அவர்கள் நமது சகோதரர்கள் தான். அவர்கள் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு நமக்கு எந்த பகையும் இல்லை. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கும் பொழுது நிறைய விஷயம் சொன்னோம், அவங்க கேட்கல. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணல, தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை. எனவே அவர்களை மாற்றிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணாரு ஆண்டவர், வாய்ப்பு கொடுத்திருக்காரு. எனவே மேல இருக்கிற தலைவர்கள் இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய சொல்லுங்கள். உங்கள் வெற்றி வாய்ப்பை பெற்ற உங்களுடைய அணியினரை வெற்றி வாய்ப்பை இழந்த அணியினருக்கு ஒரு விருந்து கொடுக்க சொல்லுங்க. அதன் நிமித்தமாக ஒவ்வொரு பாஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா சமாதானம் பொங்கி வரும். பொழுது பாத்தீங்கன்னா திருமண்டலம் அமைதியாக இருக்கும்.
கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் எந்த பாஸ்டேட்ல இருந்தும் போக மாட்டாங்க. எந்த சர்ச்ல இருந்தும் ஆயர்களோ இல்லாட்டா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற லே பீப்புளோ போக மாட்டாங்க. ஒட்டுமொத்த திருமண்டலமும் என்ன பண்ணும், சமாதானமாக இருக்கும். சமாதான தூதுவர் இந்த திருமண்டலத்துல இறங்கிடுவார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும், எதுக்கு கேஸ் போகணும்? இப்ப கடந்த நிர்வாகத்தினர் சொன்ன மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எங்களை வந்து இவங்க ஆட்சியில இருக்கவே விடல. கடைசி வரைக்கும் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து கோர்ட்டு கேஸ்ன்னு போய் என்ன பண்ணாங்க, எங்களை வந்து ஒழுங்கா வேலையை கூட செய்ய விடல. அதனாலதான் பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணோம், எக்ஸ்டென்ஷன் பீரியட் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. சோ இதே தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பண்ண போறாங்க. இப்ப நீங்க பெற்ற வெற்றி வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமா அப்படிங்கிறது இன்னும் டவுட்டா தான் இருக்கு. வருகிற டிசம்பர் மாதம் என்ன பண்ணும் போது திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, அப்பீல் போறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, வெளிய இருந்து தூபம் போட்டுட்டே இருக்காங்க, எப்படியாவது என்ன பண்ணணும், இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தின தேர்தல் வந்து நின்னு போடணும், தள்ளுபடியான்னு சொல்றாங்க. சோ இதை வந்து செய்வதற்கு இப்பொழுது வாய்ப்பை பெற்றிருக்கிற நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதற்கு முன்பாக சொல்லுவாங்க இல்லையா, நீங்க வழக்குக்கு போய் என்ன பண்ணணும், லட்ச லட்சமா செலவு பண்ணாலும் என்ன பண்ணாது, முடிவு வராது. அதே நேரத்துல வழக்குக்கு போறதுக்கு முன்னாலே உன்னுடைய எதிராளிகிட்ட பொருந்திட்டேன்னா என்ன பண்ணும், பண்ண செலவும் மிச்சம். அது போல நிர்வாகத்தில் என்ன பண்ணலாம், மிக சிறப்பாக என்ன பண்ணலாம், இருந்து ஆட்சி செய்து ஒரு அருமையான திருமண்டலத்தை நீங்கள் உருவாக்கலாம். எனவே தயவு செய்து வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறவர்கள் உங்கள் பழி வாங்குகின்ற எண்ணத்தை, இந்த மாலையை போடுறது, சால்வையை போடுறது, வெடி போடுறதெல்லாம் தயவு செய்து விடுங்க. நான் சொல்றேங்க, யாராவது ஒருத்தர் நீங்க வந்து நெஞ்சை மலர்த்தி கொண்டு இது நான் என்னுடைய சுய சம்பாத்தியத்தினால பெற்ற வெற்றின்னு சொல்ல முடியுமா? முடியுமாங்க? கிடையாது. நிர்வாகத்தில் இருந்தவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு, ஆண்டவர் நமது திருமண்டலத்தில் மேல் வைத்த இரக்கம். எங்கிருந்தோ நமக்கு உத்தரவு வந்து யாரோ தேர்தலை நடத்தி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டல பெருமன்ற உறுப்பினராகவோ ஒரு பாஸ்டேட் மெம்பராகவோ மாறி இருக்கீங்களே தவிர மற்றபடி ஒன்றுமே கிடையாது. நான் சொல்றேன், இந்த தடவை வந்து வித்தியாசமான ஒரு வெற்றி வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கிடைச்சிருக்கு. நம்ம சொன்னோம் ஆன்டி டிஎஸ்எஃப் சொல்லி, ஆனா அதே மீறியும் அந்த அணியிலிருந்து நின்றதாகவும் சொல்லி பறைசாற்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, சாயர்புரத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு எதிராக பாத்தீங்கன்னா எஸ்டிகே ராஜன் சொல்லி என்ன பண்ணாங்க, ஒரு டீம் இருந்தாங்க. ஆனால் அங்கு நடந்தது என்னன்னா, அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப நியூட்ரலா இருந்தாங்க. அவர் யாருக்கும் ஆதரவு கொடுக்கல, தன்னுடைய நிலைப்பாட்டை அருமையா சொல்லியிருந்தாங்க. அண்ணன் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சாயர்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இருந்தால் இந்த திருமண்டலத்துக்கும் இந்த சாயர்புரத்துக்கும் நல்லது செய்வார் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரை ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த பொறுப்பு கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், அவரையும் நீங்கள் மதிக்க வேண்டும். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருடைய அவர் பழசுல அப்படி பண்ணிட்டாரு, அப்ப அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. அதை பற்றி நீங்க எதுவும் பார்க்க கூடாது. அடுத்து பாத்தீங்கன்னா முதலூர்ல பாத்தீங்கன்னா ஒரு அணியினராக நின்று வெற்றி பெற்றவர்கள் இருக்கும் பொழுது இந்த ஆன்டி டிஎஸ்எஃப்னு சொன்னோம். ஆனா பாத்தீங்கன்னா அவர்கள் தங்களை நாங்க டிஎஸ்எஃப் டீம் தான் பறைசாற்றி என்ன பண்ணாங்க நின்னாங்க. திரு சாந்தராஜா அவர்கள், என்னுடைய வேலை பார்த்த ஒரு முன்னாள் ஆசிரியர், அவர் மட்டும் என்ன பண்றாரு, வெற்றி பெற்றிருக்காரு. மிகப்பெரிய ஒரு வெற்றி, இரண்டாவது இடத்தை என்ன பண்றாரு, பெற்றிருக்காரு. அப்படி இருக்கும்போது மக்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆண்டவர் அவர் என்ன பண்றாரு, ஒரு பெருமண்டல உறுப்பினர் அந்த இடத்துல இருக்காரு, வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரிடமும் நல்ல குணம் இருக்கிறது. மக்கள் அதை என்ன பண்றாங்க, தெரிந்தெடுத்திருக்காங்க. அவருக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய சொந்த கிராமமான வெள்ளாளவிளை, அங்கேயும் பாத்தீங்கன்னா ராஜேஷ் என்று பாத்தீங்கன்னா என்னுடைய தம்பி ஒருத்தர், அவர் என்ன பண்ணிருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மக்களிடத்துல ஒரு நல்ல மரியாதை, தன்னுடைய கை காசை போட்டு என்ன பண்றாரு, ஆலயத்துக்காக இருக்கட்டும், அங்க இருக்கிற பள்ளிக்கூடமா இருக்கட்டும் செய்யறாரு. அவர் என்ன பண்றாரு, மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது அவரிடம் இருக்கின்ற நல்ல விஷயங்களை என்ன பண்ணணும், நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன், இந்த வெற்றி என்பது தனி மனிதனுடைய வெற்றி அல்ல. கொண்டாடுவதற்கோ நீங்கள் தலையில் தூக்கி வைத்து உங்க தலைவரை ஆடுவதற்கோ இது நிச்சயமாக தனிநபருக்கான நிறுவனம் அல்ல, இது ஒரு திருமண்டலம் என்பதை நீங்கள் தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்கள். நான் பாத்தீங்கன்னா நேத்து ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு சின்ன ஒரு வாலிபர், நம்மளுடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய ஒரு யூத் பையன் வந்து ஃபேஸ்புக்ல போட்ட ஒரு பதிவை நான் உங்களுக்கு போஸ்ட் போடுறேன் பாருங்க. இதுல இருந்து நீங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேர்தல் நடக்குது, என்ன மாற்றம் வரப்போகுது? ஒரு மாற்றம் வரப்போறது இல்லை. DSF and SDK Rajan ரெண்டு பேரும் மாறி மாறி தங்களுடைய வீட்டுக்கு என்ன பண்ண போறாங்க, வேலை வாய்ப்பை கொண்டு போறாங்க சொல்லி என்ன பண்றாங்க. விரக்தியில பேஸ்புக்ல நம்முடைய வாலிபர் ஒருத்தர் போட்டிருக்காரு. இதை நீங்கள் பார்த்து தலைவர்கள், பொறுப்புக்கு வந்தவர்கள் உணருங்கள், உணருங்கள். மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது உங்கள் கொண்டாட்டங்களையோ உங்கள் தலைவரை தூக்கி வைத்து நீங்கள் ஆடுவதே அல்ல. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வழிகளை என்ன பண்ணுங்கள், நீங்கள் சீர்படுத்துங்கள். பழைய தவறு தான், நீங்கள் பண்ண தவறு தான் பாத்தீங்கன்னா ஒரு புதிதாக ஒரு அணி வந்து என்ன பண்ணிச்சு, இந்த திருமண்டலத்தை 5 வருடமாக ஆட்சி செய்து ஒன்றுமில்லாமல் சின்னாபின்னமாக்கியது. அதே தவறுக்கு மீண்டும் நீங்கள் செல்லாதீர்கள். நான் மீண்டும் அன்போடு கேட்கிறேன், இந்த வெற்றி உங்களுக்கானதல்ல, ஆண்டவருக்கானது. ஆண்டவர் உங்களை இந்த திருமண்டலத்துக்கு ஒரு பொறுப்பு, ஒரு ஊழியக்காரனாக தேர்ந்தெடுக்கிறார் என்பதை மட்டும் தயவு செய்து கண்டு உணருங்கள். இன்னொரு விஷயத்தை நான் இங்க முக்கியமா சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, SDK Rajan அண்ணன் அவருடைய டீம் வெற்றி பெற்றுன்னு சொன்னாங்க. அண்ணனுக்கு நான் தயவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிற ஒரு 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 நல்ல ஒரு ஒரு விண்ணப்பம், ஒரு வேண்டுகோள். நான் அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா நான் மதிக்கின்ற ஒரு நல்ல தலைவர். உண்மையாகவே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனால் SDK Rajan அண்ணன் அவர்களும் பாத்தீங்கன்னா நிரந்தரமாக ஒரு தலைவராக இல்லை. எல்லா ஏற்றங்களையும் இரக்கங்களையும் எல்லா வழிகளையும் வேதனைகளையும் உச்சியில் இருக்கின்ற ஒரு புகழையும் பெற்றவர் தான். ஆனா அதனால உங்களுக்கு தெரியும். எனவே தற்பொழுது நீங்கள் இந்த திருமண்டலத்தில் ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுப்பார் என்றால் அதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் தெளிவாக என்ன பண்ணணும், தெரிந்தெடுத்து ஒரு சிறப்பான திருமண்டலமாக இதை அமைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அது இப்பொழுதே ஆரம்பிங்கள். உங்களுக்கு வந்து நீங்க பார்க்காத பதவி இல்லை, பார்க்காத சால்வை இல்லை, பார்க்காத மாலை மரியாதை இல்லை. நீங்கள் வந்து பதவியில் இல்லாத பொழுது, வீட்டில் சும்மா இருக்கும் பொழுது ஒருத்தரும் உங்களை தேடி வந்திருக்க மாட்டாங்க. ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு வெற்றி பெற்றா என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து சால்வை போட்டுட்டு மாலை போட்டு என்ன பண்ணுவாங்க, தூக்கி தலையில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பதவி இல்லைன்னா ஒருத்தர் வர மாட்டாங்க. சோ தனிமையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அதை உணர்ந்திருப்பீர்கள். எனவே இந்த திருமண்டலத்தை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர, ஒரே அமைப்பில் அனைவரையும் ஒன்றிணைக்க உங்களால் முடியும் என்பது அனைவரும் கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை கடந்த கால தவறுகளை செய்ய மாட்டார்கள். குறிப்பாக அவர்களிடம் இருக்கின்ற அந்த ஒரு சிறிய குறுகிய வட்டாரத்தை விட்டு அண்ணன் கண்டிப்பாக வெளியே வருவாங்க. அனைவருக்கும் பதவிகளையும் அனைவருக்கும் சுதந்திரமான ஒரு திருமண்டலத்தை உருவாக்குவார்கள். அதன் நிமித்தமாக இங்கிருந்து சினாடு, இப்போ நான் ஓப்பனா சொல்ல போனா நமக்கு இப்பொழுது பார்த்தீங்கன்னா பொது எதிரி யார் அப்படின்னா இந்த சினாடு தான். நமது திருமண்டலத்தையும் திருநெல்வேலி திருமண்டலத்தையும் சீர்குலைப்பதற்கு சிதறடிப்பதற்கு சினாடு இன்று வரைக்கும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்களை எதிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் வேணும். அந்த சக்தி வாய்ந்த தலைவரை யாராக மாறுவார் என்றால் SDK Rajan அண்ணன் அவர்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது வந்து அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அதாவது எதிரிகள் என்று யாரையும் வெறுக்காமல், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லி காமராஜர் சொல்வார். அதுபோல அணியினராக இரண்டு அணியினராக போட்டு போட்டாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களையும் அனைத்து சர்ச்சையும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த DSF அணியின் சார்பாக நின்றவர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற மக்கள் அவர்களை ஆதரித்து இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா, அதாவது DSF அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சரியில்லை, ஆனா கீழ் மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான செயல்பாடுகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதனுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம். மக்களிடம் நன்மதிப்பை பெற்று இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்திருக்காங்க. அவர்களை தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள். அவர்களிடத்தில் இருக்கின்ற நல்லவற்றை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் இருக்கின்ற சிறப்பானவற்றை அவர்களுக்கு கொடுங்க. அவர்கள் நமது மண்ணின் மைந்தர்கள் தான். அவர்களை நீங்கள் வெறுக்க வேண்டும் என்றோ அவர்களை விரோதிக்க வேண்டும் என்றோ அவசியம் இல்லை. இது போன்ற நிறைய இடத்துல நடந்திருக்கும். எனவே தயவு செய்து SDK Rajan அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் அணியினரை, உங்களுக்கு அருகாமையில் உள்ளவர்களை, உங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை தற்பொழுதே அந்த கண்ட்ரோல்ல வைங்க. உங்களிடம் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. கடந்த கால தவறுகளை நீங்கள் வந்து உணருங்கள். கடந்த கால தவறுகள் இனிமேல் நடக்காது என்பதற்காக நீங்கள் உறுதி கொடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை கொண்டு சொல்ல போனா பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். SDK Rajan இதுதான் எனக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் வந்து கண்டிப்பா வந்து லே செக்ரட்டரி ஆகணும்னு சொல்லி விரும்புறாங்கன்னு சொல்லுவாங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை என்ன பண்ணுவாரு, அது அவருடைய சித்தம். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க அவரு தான் இவர் தான் சொல்லிட்டு. நாம் யாரும் முடிவு செய்ய முடியாது. காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தர், அவர் தான் முடிவு செய்வார். இன்னும் நேரம் நிறைய இருக்கு, இன்னும் இன்னும் தேர்தல்கள் இருக்குது. ஒரு நாள் இரவுல எல்லாமே மாறும். ஸோ அது போல பாத்தீங்கன்னா எங்களுடைய திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக நின்ற அவர்கள் நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. எங்களது தலைவர் DKM Johnson வெற்றி பெற்றிருக்காங்க. செயலாளர் எபனேசர் மங்களராஜன் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுபோல பொருளாளர் ஸ்டாலின் அண்ணனுடைய உறவினர் மைத்துனர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுபோல முதல்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் கடந்த முறை நீங்க நினைச்ச மாதிரி நாங்க தான் வெற்றி பெறுவோம், ஆட்சிக்கு வருவோம் என்று தயவு செய்து நீங்கள் வந்து இது ஆட்சியாகவோ இது பதவியாக நினைக்காமல் இந்த பொறுப்பை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தால் உண்மையும் உத்தமமாக அனைவரையும் அணைத்து அனைவரையும் சகோதரர்களாக பாவித்து இந்த ஊழியத்தை செய்வோம் என்று இப்பொழுதே உறுதியெடுங்கள். அப்படி நினைத்தால் மட்டும்தான் இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட பிரயாசமும் ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் கண்ணீருக்கும் காரியம் சிறப்பாக வாய்க்கப்படும். அதைத்தான் கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறதே தவிர மற்றபடி சால்வை போட்டோ, மாலை போட்டோ, வெடி போட்டோ கொண்டாடுவதற்கான வெற்றி இது அல்ல என்பதை தயவு செய்து நிதானித்து உணருங்கள். நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் சொல்கிறேன். ஆன்மீகத்தில் அரசியலை அகற்றுவதற்கும் அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்துவதற்கும் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் மற்றும் பாஸ்டேட் கமிட்டி பொறுப்பை பெற்றிருக்கின்ற அனைவரும் முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.